ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, இன்று நிச்சயம் நான் உன் கண்ணில் படுவேன். உனக்கு நல்ல நேரம் பிறந்திடும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய் என் குழந்தையே. இங்கு எதுவும் எளிதல்லதான். ஆனால் நீ என் பாதையில் அல்லவா வந்துவிட்டாய். இனி எல்லாமே உனக்கு எளிதானதுதான். எல்லாம் எளிதான பிறகு நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? உனக்கான தேவையை சரியான நேரத்தில் நான் உன் கையில் சேர்ப்பேன். போன ஜென்மத்தில் நீ செய்த கர்மாவைத்தான் இந்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய். கவலைப்படாதே, நான் உனக்கு துணையாய் எப்போதும் இருப்பேன். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே தங்கமே. எந்த கெடுதலும் யாருக்கும் செய்யாதே. நல்லது மட்டும் செய். நீ செய்யும் நல்லதிலிருந்து உன்னை நான் காப்பேன். உன் வீடு தேடி நிச்சயமாக நாளை வரப்போகின்றேன். என்னுடைய வாழ்வில் கஷ்டம், தோல்வி, நெருக்கடி, அவமானம், நம்பிக்கை துரோகம் என அனைத்தும் வாழ்வில் இப்படி சந்தித்து கொண்டு இருக்கிறேனே. என் வழிகளை பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். ஏன் எதுவும் செய்யவில்லை என் சூழ்நிலையை மாற்ற என உன் ஆதங்கம் எனக்கு புரிகின்றது. சூழ்நிலை மோசமாகத்தான் போகிறது. நிச்சயம் மாறும், முன்னேறும் என்று நினைத்த இடத்திலெல்லாம் அதற்கு எதிர்மாறாகத்தான் நடக்கிறது என உன் மனக்குமுறலை உன் மனதில் இருக்கும் எனக்கு உணர முடிகின்றது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை உனக்கு நான் கொடுத்துள்ளேன் என்றால் உன்னை கஷ்டப்படுத்துவதற்கல்ல. சூழ்நிலைகள் வாழ்வில் யாராலும் மாற்றப்படும். எதுவும் நிரந்தரமில்லை என்ற உலகியல் முறையின் உள்ள அடிப்படையான உண்மையை உனக்கு புரிய வைக்கவே இந்த லீலைகளை நடத்துகிறேன். லீலை என்று நீங்கள் சொல்கிறீர்கள், ஆனால் வழி மட்டுமே எனக்கு இருக்கிறது என்பதுதான் உன் கேள்வி. ஆனால் ஒன்றை நீ கவனித்தாயா? உன்னுள் உனக்கு ஏற்பட்ட மாற்றம் என்ன என்பதை அறிந்தாயா? முதலில் சிறு பிள்ளையாய் கஷ்டம், தோல்வி என்றால் என்ன என்று கூட தெரியாத நிலையில் இருந்தாய். சந்தோஷம்தான் வாழ்க்கையின் முகம் என்று இருந்தாய். ஆனால் பிறகு உன் வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலை வந்தாக வேண்டும் என்ற நிலையில் வாழ்க்கைக்கான அனுபவம் இல்லாமல் இருந்தாய். கஷ்டம் மெல்ல மெல்ல உன் வாழ்க்கைக்குள் வந்தது. முதலில் அதை சமாளிக்க தடுமாறினாய். பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் கற்றுக்கொண்டாய். அடுத்த கஷ்டம் என அடுத்தடுத்து வந்தபோது உன் மன வலிமை, நம்பிக்கை, வைராக்கியம், பொறுமை வளர்ந்து கொண்டே வந்ததும் வாழ்க்கையில் உண்மை உருவத்தை புரிந்து கொள்ளவும் ஆரம்பித்தாய். சூழ்நிலையை சகித்து கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகினாய். பிறகு என்ன சூழ்நிலை வந்தாலும் மனம் தளராது அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மறையாய் மாற்ற முயற்சிக்க ஆரம்பித்தாய். இப்படி உன்னை சிறு சிறு படிகளாய் ஒரு சின்ன பிள்ளைக்கு நடக்க பழக்குவது போல வாழ்க்கையில் பயணிக்க கற்றுக் கொடுத்து வருகிறேன் என்பதையும் நீ உணர்ந்து விட்டாயல்லவா? நான் வணங்கும் தெய்வம் எனக்கு நல்லதுதான் செய்வார், என்ன நடந்தாலும் அவர் நம்மோடு இருப்பார் என பெரிய பொறுப்பை நீ எனக்கு கொடுத்துள்ளாய். அப்படி இருக்கையில் உன்னை நான் எப்படி தனித்து தவிக்க விடுவேன்? இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை பக்குவமடைவதற்கும் நம்மிடமுள்ள எதிர்மறையை மாற்றி அமைவதற்கும் தான் என்பதை தெரிந்து கொண்டாய். உன் வாழ்வில் இனிமேல் அழகான மலர்களும் வண்ணங்களும் தோன்றப்போகிறது. உன் பெற்றோர் என் பொறுப்பு. அவர்களது பிரச்சனை விரைவில் விலகும். அவர்கள் என் ஆசிர்வாதங்களோடு நிம்மதியாக வாழ்வார்கள். என் குழந்தையே, எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு குழந்தையே. உன் கைப்பிடித்து நான் நடக்கின்றேன். பிறகு நீ ஏன் பயப்படுகிறாய்? உன் வாழ்க்கையின் தேடல் எதை நோக்கி போகிறது என்பதை முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உன் இலக்கில் எப்படி முயற்சிக்க வேண்டும் என்பதை அறிந்து அதில் முன்னேறு. உன் சோம்பேறித்தனத்தையும் பக்குவப்படாமல் இருக்கும் உன் அறிவையும் அலட்சிய போக்கில் இருக்கும் உன் மனநிலைமையையும் சரி செய். வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தானாக தேடி வரும் என காத்து கொண்டு இருக்காதே. உன் தேடலையும் முயற்சியையும் தொடங்கு. உனக்கான பாதை தொடங்க ஆரம்பித்து விட்டது. அதில் உன் பாதங்களை நீதான் பதித்து நடக்க முடியும். மற்றவர்கள் உன்னை பிடித்து நடக்க பயில வேண்டும் என்னும் எதிர்பார்ப்பை அடியோடு மறந்துவிடு. நமக்கு வாய்ப்புகள் வரும் என்று காத்திருந்து உன் காலத்தை அதில் தொலைக்காதே குழந்தையே. முதலில் உன் தேடல் ஆரம்பித்தால்தான் உனக்கான தேடல் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியும். பிறகு உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயம் உன்னை தேடி வரும். அதனால் உன் தேடலை தொடங்கு. உனக்கான சந்தர்ப்பங்கள் வெற்றியாய் மாறும். ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கின்றேன். என் தங்கமே, நீ விரும்பிய எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் தர காத்திருக்கின்றேன். மற்றவர்களுக்கு நல்ல எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை எல்லோரும் சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகிறார்கள். ஆனால் உன்னை சுற்றியுள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள். ஆனால் கெட்ட பெயரோ உனக்கு வந்து சேருகிறது என்று வருந்துகிறாய். கவலை கொள்ளாதே, வருந்தாதே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக உனக்கு தெரியும். அவர்களின் செயல்களை நாளை தவறாக தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் நான் சரியென்று கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை மனதில் நினைத்து கொண்டு செயல்களை செய்வதால் மற்றவர்களுக்கு அந்த செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகின்றது.
சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட அவர்களை தவிர மற்றவர்கள் யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மோசமானவர்கள். இவ்வுலகில் வாழ்பவர்கள் எல்லோருடைய உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் மாட்சியும் அவரவர்களுடைய வார்த்தைகளிலும் செயல்களிலும் தான் குடியிருக்கின்றது. அதை வைத்துதான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. இவ்வுலகில் என்றுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல்புரிபவர்களுக்கான வினை பெரிது. தாமதமானாலும் அவர்கள் நிச்சயம் அதற்குரிய பலன்களை அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எனவேதான் எதை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படு. எதை கொட்டினாலும் அள்ளி விடலாம், வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியாது, அதை திரும்ப பெறவும் முடியாது. என் தங்கமே, நீ எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். என்றும் உனக்கு நான் துணை நிற்பேன். எந்த விஷயத்திலும் எந்த சமயத்திலும் நான் தன்னந்தனியானவன் என்ற பாவம் வராமல் பார்த்துக்கொள். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நான் பின்பற்ற வேண்டிய கர்மங்கள் என்று ஒன்றும் இல்லை. இருந்த போதிலும் உன்னை கடைத்தேற்றவே இவ்வுடலை மேற்கொண்டு இவ்வுலகில் அடியெடுத்து வந்தேன். இப்போது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை ஆராதிப்பவர்கள் இருக்கும் வரை என் அனுபூதிகள் தோன்றிக்கொண்டே இருக்கும். நான் இருக்கிறேன் என்ற உண்மையை அது தெரிவித்து கொண்டே இருக்கும். என் கதைகளை வெறும் கதைகளாக நினைக்காதே. அவற்றை என் உண்மை வடிவமென்றே கருதிப்பார். உன் பாவனை ஏதாக இருக்குமோ அதற்கேற்ற பலனையே நீ பெறுவாய். என்னை யார் எப்படி ஆராதிக்கிறார்களோ அப்படிப்பட்ட பலனே அவர்களுக்கு கிடைக்கும். என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது என் கடமை. மழை வருவதற்கு முன் எப்படி மேகம் கருப்பாய் சூழ்கிறதோ அதை போல இருள் இருக்கும் இடத்தில் சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது. உன் வாழ்வில் நிகழ்பவை, நிகழ்ந்தவை, இனி நிகழும் அனைத்திற்கும் செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன். முழுமையான பரிபூர்ண சரணடைதலோடு என்னிடம் உன் பளுவை செலுத்திவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் கொள். நீ கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன். உலக வாழ்வில் எல்லோருக்கும் அவரவர் வினைகளுக்கு ஏற்றவாறு நன்மையோ தீமையோ அவரவர்களை நோக்கி பாய்கின்றன. எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு அதை எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. இந்த உணர்வுகளால் உன் உடல்நிலைதான் பாதிக்கும். உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே.
உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றுதான். நீ உன் வாழ்க்கையை அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று கனவு காணாதே. உலகில் எல்லோருக்கும் செல்வம், பதவி, அதிகாரம் எல்லாம் கிடைத்துவிடாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் இவ்வுலகமே அதிகார போட்டிகளால் சூனியமாகிவிடும். என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில்தான் செல்கிறது என்று நீயே உனக்கு சொல்லிக்கொள். அப்போதுதான் இந்த துயரங்களை மனவலிமையோடு எதிர்கொள்ள முடியும். வருத்தப்படாதே, அழாதே, தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே, துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சிறிய சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழு. உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றியடைவாய். நல்லதே நடக்கும். உன் சாயின் தாரக மந்திரமான ராமநாமத்தை இடைவிடாது சொல்லிக் கொண்டிருக்கும் உன் பாவங்கள் கடலில் உப்பென கரையும் என்பதை நீ உணர்ந்து கொள் என் தங்கமே. என் தங்கமே, நான் ஏன் இத்தனை கவலைகளையும் சோதனைகளையும் சுமந்து கொண்டே இருக்கிறேன் என்பதுதானே உன் மனக்குமுறல். உன்னை நான் நன்றாக அறிவேன். நீ எதற்காகவும் பயப்படாதே. உன் நிலையை நான் அறிவேன். முதலில் நீ உன் விதியை தெரிந்து கொள். நீ வென்று விடுவாய். நடப்பது அனைத்தும் உன் விதியின் விளையாட்டு. இப்போதுள்ள நிலைக்கு ஏற்றவாறு நீ நடந்து கொள். என்ன தேவை என்பதை பிறகு பார்த்து கொள்ளலாம். முதலில் நிகழ்வு சூழ்நிலையை புரிந்து கொள். அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள். என்றைக்குமே உன் சாயப்பாவுக்கு பிள்ளை நீ. எனக்கு நீ கை குழந்தைதான். ஆனால் உன் வாழ்க்கையிலும் நீ குழந்தைத்தனமாக இருக்கிறாயே. கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொள். கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொள். அதை தெரிந்து புரிந்து நட. உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது. அதனால்தான் நல்ல வார்த்தைகளை நீ கேட்கிறாய். தெரிந்தவர்கள் சொந்தங்கள் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அது உன்னை தீண்டாது. அதை தீண்டவும் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் நிச்சயம் சந்திப்பார்கள். நீ அதை காதில் வாங்காதே. உன் வீட்டு சூழ்நிலை நிச்சயமாக மாறும். உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே, கலங்காதே, நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள் என் தங்கமே. உன் சாய் தேவா எப்பொழுதும் உன்னுடன் நான் இருப்பேன். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை தொலைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் அதை உன்னிடத்திலிருந்து துடைத்து எறி. நிச்சயமாக உன் நிலை மாறி நீ நிச்சயம் ஆனந்தமாய் வெற்றி பெற்று வாழ்வாய். நீ எனக்கு உயிராயிருக்கும் என் அன்பு குழந்தை. உனது போக்குகளை நான் எப்போதும் கவனித்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு தெரியாமல் எதுவும் இருக்க முடியாது. எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்கவும் நடக்காது. நான் எங்கோ தூரத்தில் இருக்கிறேன் என்ற உன் எண்ணத்தால் உனக்கு பயம் உண்டாகிறது. அப்படிப்பட்ட எண்ணத்திற்கு இடம் கொடுக்காதே. சுமப்பவன் நான், நீ நடப்பவள் நடப்பவன் மட்டுமே.
கடந்த கால வாழ்க்கையின் செயல்கள் மனித குலத்தை நோயின் வடிவில் துன்புறுத்தும். ஆனாலும் மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் மருந்துகளை உட்கொண்டு கடவுளிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். ஆனால் பாபாவின் பக்தர்கள் அதிர்ஷ்டசாலிகள். அவர்களுக்கு பாபா இருக்கும்போது மருத்துவர் எங்கே தேவை? தெய்வீக மருத்துவர் பாபா உடல் மனநோய்களை குணப்படுத்துவதோடு வாழ்க்கையின் நோயையும் குணப்படுத்த முடியும். அவரது சிகிச்சை முறை அற்புதமானது, தனித்துவமானது. பாபா உடனடி சிகிச்சை அளித்தார். பீமாஜி பாட்டில் நாள்பட்ட டிபியால் அவதிப்பட்டார். இனி தேற்ற முடியாது என்று மருத்துவர்கள் கைவிட்டு விட்டனர். அவர் கண்ணீருடன் பாபாவின் பாதங்களை துடைத்தார். கருணையுள்ள பாபாவோ அவரை பீம்பாயின் வீட்டில் தங்கும்படி கட்டளையிட்டார். பாட்டீலின் கொடிய நோயை இரண்டு முறை அவரது கனவில் தோன்றி பாவங்களை நீக்கி அவரை குணப்படுத்தினார். ஒரு முறை பாலாசிம்பி கணபதி சளி காய்ச்சலால் அவதிப்பட்டார். அதற்காக கோவிலில் உள்ள கருப்பு நாய்க்கு தயிர் சாதம் கொடுக்க பாபா பரிந்துரைத்தார். மற்றொரு சந்தர்ப்பத்தில் காகா மகாஜனி தனது வயிற்றுப்போக்கு இருந்த போதிலும் மஸ்ஜித்தை சரி செய்து கொண்டிருந்தார். கூச்சலிட்டு பாபா அவருக்கு கடலை பருப்புகளை ஊட்டிவிட்டு ஓய்வெடுக்க அறிவுறுத்தினார். அவரது வயிற்றுப்போக்கு உடனடியாக நின்று மகிழ்ச்சியுடன் மஸ்ஜித் பழுது பார்ப்பில் ஈடுபட்டார். பாபா தந்தோபத்தின் வயிற்று வலியை தம் அருளால் குணப்படுத்தினார். அதே சமயம் சோனாமுகி பானத்தை அருந்த கூறி சாமாவின் வயிற்று வலியை குணப்படுத்தினார் பகவான். இப்போதும் கூட பாபா தனது அற்புதங்களால் பல நோயாளிகளை குணப்படுத்தி வருகிறார். அவரது அருளால் கோடிக்கணக்கானவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளனர். பாபாவை தவிர நோயாளிகளின் கடந்த கால பாவங்களை துடைத்து அவர்களை குணப்படுத்தும் மருத்துவர் யாரும் இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் பல அற்புதங்களை வாழும் காலத்தில் மட்டுமல்லாது தற்போதைய கணம் வரை பக்தர்களின் நம்பிக்கைக்கு ஏற்றவாறு பல்வேறு நிலைகளில் அற்புதங்களையும் ஆசிகளையும் வழங்கிக் கொண்டே இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நான் அடிக்கடி சொல்வது போல பாபாவுக்கு மிஞ்சிய வைத்தியர் இல்லை. பாபாவே கண்கண்ட வைத்தியர். நாம் அவர் மீது முழு நம்பிக்கையும் நீடித்த விசுவாசமும் வைக்க வேண்டும். இதை தவிர நம் சாய்பாபா வேறு எதையும் நம்மிடம் இருந்து எதிர்பார்ப்பதில்லை. எனது பிள்ளைகளான உங்கள் மீது நிஜமான அன்பு கொண்டவன் நான். என் பிள்ளைகளை எல்லாவித கஷ்டங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் கை தூக்கிவிட அவதரித்தவன் நான். எப்போதும் என் நாமத்தை உச்சரி. நான் எப்போதும் உன்னை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கிறேன். எப்போதும் தைரியமாக நீ இருக்க வேண்டும். எதை பற்றியும் கவலைப்படாதே தங்கமே. காலதாமதமாகலாம், பொறுமையாக இரு. நான் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கிறேன். உனக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நான் நினைப்பேன். நான் நினைப்பது மட்டுமே நடக்கும். வழி தெரியாமல் தவிக்காதே. நிச்சயமாக வழியை காட்டுவேன். அதுவரை பொறுமையாக இரு.
நீ என் நினைவாக எப்போதும் இருந்தால் பதற்றப்படவோ நடப்பதை நினைத்து துக்கப்படவோ மாட்டாய். ஏனென்றால் நீ என்னுடைய சங்கத்தில் இருக்கின்றாய். உன் சார்பாக நான் செயல்படுகிறேன். உன் பிரச்சனை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். கால நேரம் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. இதுவரை எந்த கஷ்டம் உன்னை பாதித்ததோ அது தானாக ஓடி ஒளியும். மிக விரைவில் நல்ல நேரம் ஆரம்பிக்கும். என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். சோதனைகள் வரும்போது ஒருபோதும் சாய் நம்மை கைவிட மாட்டார் என்று நம்பிக்கை வைத்துப்பார். ஒரு இடத்தில் ஆயிரம் பசுக்கள் இருக்கின்றன. தன் தாயை தேடி வரும் ஒரு கன்று அந்த ஆயிரம் பசுக்களில் தன் தாயை சில நொடிகளில் கண்டுபிடித்து அதனிடம் போய் சேர்ந்து விடுகிறது. அதே போல ஒருவன் செய்யும் வினையின் பயனானது அவன் எங்கிருந்தாலும் அவனை கண்டுபிடித்து அவனை சென்றடைந்துவிடும். வினையை விதைத்துவிட்டு அறுவடை காலத்தில் சாமர்த்தியமாக வெளியூர் சென்று விட்டாலும் வினையிடமிருந்து தப்ப முடியாது. வினையை விதைத்தால் வினையை அறுவடை செய்தே ஆக வேண்டும். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்தாக வேண்டும். நாம் அனைவரும் நன்மை செய்கிறோமோ தீமை செய்கிறோமோ என்று இறைவன் கண்காணிப்பு கேமரா வைத்து கொண்டு பார்ப்பதில்லை. நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள் என்று நமக்கு பூரண சுதந்திரத்தை கொடுத்து விட்டார். ஆனால் உன் செயலின் பலனை நீதான் அனுபவிக்க வேண்டும் என்ற நியதியையும் அழுத்தமாக வைத்துவிட்டான். நீ உன் பையில் நல்ல பழங்களை போடுகிறாயா, இல்லை சருகுகளையும் அழுகிய பழங்களையும் போடுகிறாயா என்று யாருமே கண்காணிப்பது இல்லை. ஆனால் நீ சேகரித்ததை நீதான் சாப்பிட வேண்டும் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. ஐயோ, அக்கிரமம் செய்தவன் நன்றாக இருக்கிறானே என்று ஆண்டவன் மேல் நம்பிக்கை இழக்காதே. அக்கிரமம் செய்பவன் இப்போதுதான் காய்ந்த சருகுகளையும் அழுகிய பழங்களையும் தன் பைக்குள் போட்டு கொண்டு இருக்கிறான். விரைவில் தனிமை சிறையில் அவற்றை உண்ண வேண்டிய காலம் வரும். அப்போது அவனுக்கு பசியும் மரணமுமே பரிசாக கிடைக்கும். இது மனிதன் இயற்றிய சட்டம் இல்லை, இறைவன் வகுத்த நியதி. இதற்கு விதிவிலக்கு கிடையாது. உன் சாய் தேவா சொல்கிறது உனக்கு புரிகிறதல்லவா? என்மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் சரி செய்து உனக்கு நல்வழியை ஏற்படுத்தி தருவேன்.